அடடா, பீகார்ல நித்தீஷ்குமாரின் கதையே வேற மாதிரி ஆகி போச்சே. இனி அவர் வாலாட்ட முடியாதுன்னு சொல்றாங்களே, என்ன நடந்தது? பீகார் தேர்தல் முடிவுகள் இப்போ விறுவிறுப்பா எண்ணப்பட்டு வருது. ஒரு பக்கம் நித்தீஷ்குமார் தலைமையிலான என்டிஏ, இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவன் மெகா கூட்டணி. ஆரம்பத்திலிருந்தே ஒரு ட்விஸ்ட். நித்தீஷ்குமார், அமித்ஷான்னு எல்லாரும் அவர் தலைமையில தான் கூட்டணி தேர்தலை சந்திக்குதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. நித்தீஷ்குமாரின் ஜேடியூவை விட பாஜக அதிகமான இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. நித்தீஷ்குமார் எழுபது, ஆனா பாஜக எண்பத்தி ஒன்னு. அப்போ என்ன அர்த்தம்? இனி கூட்டணிக்குள்ள நித்தீஷ்குமாரின் கை ஓங்காதுன்னு அர்த்தம். பாஜகவோ ஏற்கனவே நிறைய நலத்திட்டங்கள் மூலம் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருச்சு. இனிமே திட்டங்கள் கேட்கணும்னா நித்தீஷ் ரொம்ப உரத்த குரல் கொடுக்க முடியாது. அடேங்கப்பா, முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷா உறுதி சொல்லவே இல்ல, மௌனம் காத்தார். இப்போ அதிக இடங்கள்ல பாஜக முன்னிலை வகிக்கிறதால அடுத்த சிஎம் பாஜகவிலிருந்து வரலான்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இனிமே நித்தீஷ் பருப்பு வேகாதுன்னு எல்லாரும் ஒரே பேச்சாக பேசுறாங்க. வாயை மூடிக்கிட்டு ஜால்ரா அடிக்க வேண்டியதுதான் இப்போ அவருக்கு வேலையாம். அரசியல்ல எது வேணா மாறலாம். ஆனா இந்த தேர்தல் முடிவுகள் பீகார் அரசியல்ல ஒரு புதிய பவர் ஷிஃப்ட்டுக்கு ஆரம்பமா இருக்கும். என்ன நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.